நீங்கள் சாராயம் குடிக்க வைக்கணும் மக்களைங்கிற ஒரே சிந்தனையில் இருக்கிறீங்க. உங்களுக்கு வருமானம் வருங்கிற காரணம் தானே, வருமானத்துக்காக தானே இப்படி எல்லாம் உங்களால் சிந்திக்க முடிகிறது.
மதுவிலக்குத்துறை அமைச்சர் வேற எப்படி சிந்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் என்ன கேட்கிறாரு, நம்ம கேட்கும்போது நாம் இந்த மதுக்கடைகளை மூடிவிட்டால் கள்ளச்சாராயம் வந்து விடும் காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்க.
வந்துச்சுல்ல, கள்ளக்குறிச்சியில வந்துச்சுல்ல, இருக்கும் போதே வருது, இல்லாதப்ப இன்னும் அதிகரிக்கும்.
இருக்கும்போதே வந்திருக்கேன், எப்படி வந்தது, எப்படி அதிகரிக்கும்? கடமையை காவல்துறை செய்ய அனுமதித்தால் அது வராது. 24 கோடி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி யாராவது நடைபாதையில் விழுந்திருப்பது எங்கேயா பார்த்திருக்கீங்களா? அங்கேயும் தான் இருக்கு. இங்க இருக்கிறது 7.5 கோடி, அங்கே இருக்கிறது 24 கோடி. 3 தமிழகத்தை மேய்த்து கொண்டிருக்கிறார், ஆண்டு கொண்டிருக்கிறார் அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் என்றால் அங்கே 3 ஸ்டாலினுக்கு சமமான ஒரு யோகி ஆண்டு கொண்டிருக்கிறார்.
நீங்க போராடினதை யாருமே குறை சொல்லல, யாரும் குற்றம் சொல்லல. போராட்டத்துக்கு ஒரு விதம் இருக்கு. என்ன சார் போராட்டம் வந்தா சாட்டை எடுத்து வச்சுக்கிறாரு, இல்ல வேற ஏதாவது ஒண்ணு பண்றாரு. தாளமுத்து நடராசனோட அந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய அந்த எக்மோர்ல இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக எதிர்த்து அங்க போய் கூலிங் பீர் கேட்க போறாங்க. இது ஒரு போராட்ட வடிவம் ஆகுது.
ஏதோ 4 தொண்டரை வைத்து இந்த 4 பேரையும் நான் 100 அடி அடிக்க போறேன், நீங்க மூடுற வரைக்கும் சொன்னீங்கன்னா நீங்க சொல்றது நியாயம். தன்னைத்தானே அடித்துக் கொள்கிறார். இது நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது?
இல்ல ஒரு கவன ஈர்ப்புக்காக தான் செய்யறாரு, மக்கள் நலனுக்காக இல்ல.
ஆமா ஆமா, இதுல என்ன சந்தேகம் என்ன இருக்கு?
எப்படி எடுத்துக்கிறது?
சொல்லுவாங்க, மடியில கனம் இருக்கு, வழியில வயல் இருக்கு.
அப்ப இடி நேர்மையா செயல்படுதுன்னு சொல்றீங்க
அது அது எது? அது யார்? அது பிஜேபியா?
சரி. அப்படி ஒருவேளை இடி நேர்மையா செயல்படுதுன்னா அதானியோட செல் நிறுவனத்துக்கு 20,000 கோடி முதலீடு எங்க இருந்து வந்ததுன்னு இடி பார்க்க வேண்டியது வேலை இல்லையா?
அது
அதை ஏன் பார்க்கல இன்னும்?
பாப்பாங்க, யார் பார்க்கலன்னு சொன்னாங்க? உங்களுக்கு சொல்லுவாங்களா பார்த்துருக்கேன்னு? அதானியும் அம்பானியும் மோடி வந்த பொறுத்து தான் தொழிலதிபர் ஆனாங்களா? அதுக்கு முன்ன என்ன நம்ம கோடப்பாக்கம் ரோட்ல வெங்காயம் வித்துட்டு இருந்தாங்களா? இது நியாயமான போராட்டம்னு திருமாவளவன் சொல்லக்கூடிய அளவிற்கு கூட ஒரு மனிதாபிமானமற்ற ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அரசியல் தெரியவில்லை.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நித்யானந்தம் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நேற்றைய தினத்துல டாஸ்மாக் விவகாரத்தை எதிர்த்து, டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து அண்ணாமலை அவர்களும் பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்துல பல்வேறு தலைவர்கள் கைது செய்யப்பட்டு பின்பு விடுதலை செய்யப்பட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக அரசியல் கட்சி என்பது எல்லா இது போன்ற விஷயங்களுக்காக போராடுவது என்பது உண்டு.
சரி.
எனவே டாஸ்மாக்கு எதிராக கருத்துக்களை பாஜக எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டு வந்தது. அண்ணாமலை அவர்கள் சொல்லிக்கொண்டே தான் இருந்திருக்கிறார்கள். அவர் தலைவராக வந்தவுடனே இதை அழுத்தம் அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள். அதிலும் செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு அந்த டாஸ்மாக் பூதாகரமாக வளர்ந்து விட்டது.
ம்
அது சாதாரண குடிமக்களுக்கு தெரியும், ஏழை எளிய மக்களுக்கு தெரியும்.
ம் சரி.
ஒரு குப்பைக்கு, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா குவார்ட்டர்னா, ஆஃப்னா 20 ரூபா அப்படிங்கிற கவலையை ஏழைகளுக்கு புரியும்.
ம் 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 சரி. ம்
உங்களுக்கு பார்ல போய் சாப்பிடக்கூடியவங்க பணக்காரங்க சாப்பிடுவாங்க, அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
ம் புரியுது.
இதனால் இது பூதாகரமாக மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தது.
ம்.
இது எங்காவது நிறுத்தப்பட வேண்டும், வளர்ந்து கொண்டே செல்கிறதே, நிறுத்தப்பட வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பம் முதலே, துவக்கம் முதலேயே இந்த டாஸ்மாக்கை கடுமையாக எதிர்த்து தான் வந்தது.
சரி. ம்.
டாஸ்மாக் தமிழகத்தில் வேண்டாம் என்று சொன்னது. மற்ற மாநிலத்தில் இருக்கிறது, மற்ற மாநிலத்தை பற்றி எனக்கு கவலை கிடையாதுங்கிறார்.
சரி. ஓகே.
நானும் கேட்குறேன்னா நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறோம்.
ஓகே. ஓகே.
தமிழ் எங்கள் நம்முடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும் தவிர அடுத்த ஊரில் என்ன நடக்குதுங்கிறது பார்க்கறதுக்கு அவங்க ஆள் இருக்காங்க, அவங்க கேட்பாங்க, அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது.
ம். ஓகே.
அவங்க அதை புரிந்து கொண்டால் அவர்களும் கேட்பார்கள்.
ம்.
நாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும்.
ம்.
தவறு நடத்தி விட்டோம், இந்த ஒயின் ஷாப்பை கொண்டு வந்தாச்சு, டாஸ்மாக் கொண்டு வந்தாச்சு, அதிலிருந்து எப்படி பின்வாங்குவது, அதை எப்படி திரும்ப பெறுவது என்பதற்குத்தான் அரசு யோசிக்க வேண்டுமே தவிர இதில் இருக்கக்கூடிய வருமானத்தை வைத்து தான் அரசாங்கமே நடக்கிறது அல்லது தேர்தல்களையே ஆளுங்கட்சி சந்திக்கிறது என்ற நிலை வருகின்ற போது மிகவும் ஆபத்தான எரிமலையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடாகத்தான் இது காட்சியளிக்கிறது.
ம். சரி.
எனவே தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நல்ல விஷயம், எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம், தப்பே கிடையாது.
சரி.
அண்ணாமலை ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது பண்ணியிருக்கிறது தான், அதனால் புதுசாக ஒன்றும் அண்ணாமலை பண்ணல.
பண்ணியிருக்காரு. புரியுது.
அண்ணாமலை அவர்கள் இந்த 1000 கோடி என்று சொன்ன உடனே, அமலாக்கத்துறை வந்து பிடித்தார்கள் என்று சொன்ன உடனே, சாதாரணமாக குடிப்பழக்கம் உள்ளவர்களுக்கு குணப்படுத்துவது மட்டுமல்லாமல் குடிப்பழக்கத்தை அதிகப்படுத்துவதை நிறுத்துவதல்லாமல் இப்படி கொள்ளையடிப்பதையும் நிறுத்தப்பட வேண்டும். அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பணத்தை தங்களுடைய பைக்குள்ளே போட்டுக்கொண்டு தங்கள் கட்சியை அரசியலை நடத்துவதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்த பின்னாலே 1000 கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது என்று சொன்ன உடனே அந்த பணம் எங்கே கஜானாவுக்கு வரவில்லையே, அப்போ எங்கே செல்கிறது?
ம்.
ஒன்று அந்த அமைச்சருக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் அதிகாரிக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் முதலமைச்சர் சம்மதத்தோடு எல்லோரும் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும், கோபாலபுரத்திற்கு பெரும்பகுதி செல்ல வேண்டும்.
ம்.
இதுதானே ஒரு அரசியல் கட்சி நாம் சிந்திக்க முடிந்தது இந்த அளவில் தான் சிந்திக்க முடியும்.
புரியுது. ம்.
இல்லை நம்முடைய முதலமைச்சர் ஒரு மகாத்மா காந்தி, அவர் இந்த மாதிரி லஞ்சம் எல்லாம் வாங்க மாட்டார், கோபாலபுரத்தை அனுமதிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னால் நம்பக்கூடிய நிலையில நாம் இல்லை.
ம். ம்.
ஒருவேளை மக்களை அதையும் நம்ப வைக்கக்கூடிய அளவில் இருக்கிறாங்க திமுக. அந்த பிரச்சாரம் பலமாக பரப்புரை அவரிடத்தில் இருக்கிறது.
சரி. ம்.
இதிலிருந்து நாம் தமிழகம் மீள வேண்டும், இதிலிருந்து தமிழகம் உயர வேண்டும், இந்த குடிக்கின்ற சிந்தனையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் தொழிலாளர்கள் கடுமையாக உழைக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு தங்களுடைய உடல் வலி தெரியாமல் தூக்கம் வருவதற்காக சிறிது அருந்துகிறார்கள். இன்னும் அதிகமாகவே சாப்பிட்றாங்க, வச்சுக்க கிடைக்கிது சாப்பிட்றாங்க, அதனால் அவங்களுக்கு தூக்கம் வருதுன்னு அவங்க நம்புகிறாங்க.
அதனால் தூங்குறாங்க.
புரியுது.
சில பேர் இறை வழிபாடு செய்தால் எங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வருகிறாங்க. அப்படி ஒன்று ஒன்று ஒரு ஒரு போதை தான். பக்தி கூட ஒரு போதை தான்.
சரி.
அந்த போதையிலே உழைக்கின்ற வர்க்கம் அந்த போதையிலே இருக்கிறது.
ம்.
அவர்களை ஊக்குவிக்கின்ற விதத்தில் அதை அதிகப்படுத்துகிறார். டெட்ரா பேக்கில் காலைல 7 மணிக்கு கொடுக்கலாமான்னு ஒரு மந்திரி பேசுகிறாரு.
சரி.
ஒரு கூல்ட்ரிங்க்ஸா இது?
ம்.
அவன் மேலே ஏறி பெயிண்ட் அடிக்கும் போது குடிச்சிட்டு மேலே ஏறினா பகல்லையே கீழே விழுந்தா யார் பார்க்கணும்?
இல்ல, அதை அமல்படுத்தல, அப்படி ஒரு திட்டம் கொண்டு வரலான்னு சொன்னாங்க.
அந்த அந்த சிந்தனையே தவறு இல்லைங்களேங்க. அதாவது நீங்கள் சாராயம் குடிக்க வைக்கணும் மக்களைங்கிற ஒரே சிந்தனையில் இருக்கிறீங்க. உங்களுக்கு வருமானம் வருங்கிற காரணம் தானே. வருமானத்துக்காக தானே இப்படியெல்லாம் உங்களால் சிந்திக்க முடிகிறது.
மதுவிலக்குத்துறை அமைச்சர் வேற எப்படி சிந்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் என்ன கேட்குறாரு, நம்ம கேட்கும்போது நாம் இந்த மதுக்கடைகளை மூடிவிட்டால் கள்ளச்சாராயம் வந்து விடும் காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வந்துச்சுல்ல, கள்ளக்குறிச்சியில வந்துச்சுல்ல,
இருக்கும்போதே வந்திருக்கே, எப்படி வந்தது,
இருக்கும் போதே வருது, இல்லாதப்ப இன்னும் அதிகரிக்கும்.
எப்படி அதிகரிக்கும்?
ம்.
கடமையை காவல்துறை செய்ய அனுமதித்தால் அது வராது.
இல்ல, அங்க இருக்கிற மக்கள் தொகையும் தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் தொகையும் ஒண்ணுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? இல்ல அங்க இருக்கிற குடிமக்களுடைய தொகையும் இங்க இருக்கிற குடிமக்களுடைய தொகையும் ஒண்ணுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
சொல்ல வரல.
ம்.
24 கோடி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி யாராவது நடைபாதையில் விழுந்திருப்பது எங்கேயா பார்த்துருக்கீங்களா? அங்கேயும் தான் இருக்கு.
ம்.
இங்கே இருக்கிறது 7.5 கோடி, அங்கே இருக்கிறது 24 கோடி.
ம்.
3 தமிழகத்தை மேய்த்து கொண்டிருக்கிறார், ஆண்டு கொண்டிருக்கிறார் அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர்.
சரி.
இங்கே ஒரு ஸ்டாலின் என்றால் அங்கே 3 ஸ்டாலினுக்கு சமமான ஒரு யோகி ஆண்டு கொண்டிருக்கிறார்.
சரி.
அங்கே இந்த போல் இல்லையே, இங்கே மட்டும் ஏன் இருக்கிறது?
ம்.
நீங்கள் கேரளா கேட்குறீங்க, நான் உத்தரப்பிரதேசம் கேட்குறேன்.
சார் புரியுது.
அதனால கேரளாவில் படித்தவர்கள் அதிகம் இருக்கிறார்கள்.
ம்.
கேரளாவில் அன்றாடம் இந்த பழக்கம் இருக்கிறது. நான் கேரளத்தில் ஒரு 15 ஆண்டுகள் இருந்திருக்கிறேன்.
சரி.
எல்லோரும் அதை செய்ய என்ன காரணம் என்றால், குடித்தால் அவர்கள் உடல் வலி தீர்கிறது.
சரி.
அவர்களுக்கு கவிதை எழுதுபவர்களுக்கும் வசனம் எழுதுபவர்களுக்கும் கதை எழுதுபவர்களுக்கும் அவருடைய சிந்தனை குதிரையிலே பறக்கிறது என்றெல்லாம் அவர்கள் கருதி அதை செய்கிறார்கள்.
ம். ம்.
ஆனால் நடைபாதையிலே மயங்கி விழுந்த நிலை கேரளாவில் உங்கள் ஒரே ஒரு சம்பவத்தை காட்ட முடியுமா?
புரியுது. புரியுதுங்க சார். நீங்க போராடினதை யாருமே குறை சொல்லல, யாரும் குத்தம் சொல்லல. போராடுறதுக்கு ஒரு விதம் இருக்குல்ல. என்ன சார் போராட்டம் வந்தா சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாரு, இல்ல வேற ஏதாவது ஒண்ணு பண்றாரு. தாளமுத்து நடராசனோட அந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய அந்த எக்மோர்ல இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக எதிர்த்து அங்க போய் கூலிங் பீர் கேட்க போறேன் நானு. இது ஒரு போராட்ட வடிவமா? ஒரு தலைவர் இப்படி கூலிங் பீர் கேட்க போறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் போராடினது சரியான விதம் நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன கேட்க போறேன்? தன்னை வருத்தி கொள்கின்ற போராட்டம் உண்ணாவிரத போராட்டம்.
சரி.
காந்தியடிகள் தலைமை தாங்கி நடத்தி வைத்தார்கள். அவர்கள் கண்டுபிடித்து கொடுத்தார்கள்.
ம்.
கிராமங்களிலே இன்றைக்கும் கூட தன்னை வருத்தி கொண்டு தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
சரி.
திருடக்கூடாது, மற்றவனை கொள்ளையடிக்கக்கூடாது, மற்றவனை அடித்து அவன் பொருளை திருட பெறக்கூடாது.
ம்.
ஆனால் தன்னை வருத்தி கொண்டு அதன் மூலம் ஏதேனும் வருமானம் கிடைக்குமானால் அது தன்மானம் உள்ள வருமானம்.
ம்.
ஆக இந்த தமிழகத்தினுடைய பழக்கம் சாட்டைகளை அடித்துக் கொள்வது இன்றைக்கும் இருக்கிறது, வேண்டுதலாகவும் இருக்கிறது. ஆக அண்ணாமலை அவர்கள் ஏதோ 4 தொண்டரை வைத்து இந்த 4 பேரையும் நான் 100 அடி அடிக்க போறேன், நீங்க மூடுற வரைக்கும் சொன்னீங்கன்னா நீங்க சொல்றது நியாயம்.
சரி.
தன்னைத்தானே அடித்துக் கொள்கிறார். இது நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது?
இல்ல ஒரு கவன ஈர்ப்புக்காக தான் செய்யறாரு, மக்கள் நலனுக்காக இல்ல.
ஆமா ஆமா, இதுல என்ன சந்தேகம் என்ன இருக்கு? அப்போ அவர் வந்து முதுகில் அடிச்சுக்கிட்டாருங்கன்னா வைன் ஷாப் மூடிடுவாங்களா? மக்கள் விழிப்புணர்வு பெறுவார்கள். மக்கள் விழிப்புணர்வுக்காக தான் தன்னை அடித்துக் கொள்கிறார். அவர் சொல்லிட்டு, நான் சொல்லி பார்த்துட்டேன், மக்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. என்ன காரணம் ஏது? அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். என்னால் அப்படி அரசியல் பண்ண முடியாது. அரசியலிலே மாற்றம் செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக மட்டுமே நான் வந்திருக்கிறேன்.
சரி.
அப்படி இருக்கின்ற பொழுது நான் அதே வழியிலே சென்றால் அவர்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்?
புரியுது.
எனவே நான் அரசியல், தமிழக அரசியல் சூழ்நிலையை மாற்றுவதற்காகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன்.
புரியுது.
இது முடியவில்லை என்று சொன்னால் நான் ஒதுங்கி விடுவேன் என்று பகிரங்கமாக அறிவிக்கிறார்.
புரியுது. புரியுது.
எனவே அந்த மாற்று வழியை அவர் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்.
புரியுது. புரியுது. கைது செஞ்சப்போ அந்த வாகனத்துல ஏத்துறாங்க. எச் ராஜா சொல்றாரு, என்ன நாய் வண்டியில ஏத்துற வாகனத்துல என்ன ஏத்துறீங்க அப்படின்னு. இதெல்லாம் ஒரு வாதமா? எல்லாரும் எல்லா அரசியல் கட்சி தலைவரும் கைது பண்ணும்போது இந்த வாகனத்துல தானே ஏத்துறாங்க.
எல்லா அரசியல் கட்சியும் அந்த வாரத்தை ஏற்றதில்லை.
சரி.
தொண்டர்களெல்லாம் அந்த வாரத்தில் ஏற்றி போயிடுவாங்க.
ம்.
அடிமைகள் 200 ரூபா வாங்கிட்டு வந்துறவங்களே ஏற்றிடுவாங்க.
சரி.
பாஜகவில் 200 ரூபா காலுக்கு கிடையாது.
சரி.
தன்மானம் மிக்கவர்கள்.
மற்ற கட்சியில தலைவர்களை எந்த வாகனத்துல கூட்டு போவாங்க?
மற்ற கட்சிகள் தலைவர்களை அவர்கள் வண்டியிலேயே பின்தொடர்கிறார்கள்.
சரி. சமீபத்துல அன்புமணி அவர்களையும் அன்புமணி அவருடைய மனைவியும் seeman அவர்களையும் இங்க வள்ளுவர் கோட்டத்துல கைது பண்ணாங்க. எந்த வண்டியில சார் ஏற்றிட்டு போனாங்க?
இது போன்ற வண்டி அல்ல, ஜீப் வண்டி காவல்துறை.
சரி.
இது என்ன வண்டி?
சரி சார். சரிங்க சார்.
இது வலை போட்டு அது.
ம். இல்ல அதே வாகனம் தான் seeman அவர்களும் ஏற்றிய வாகனம் சார்.
ரெண்டாவது ராஜா அன்றைக்கு பேசியதை நீங்கள் அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது.
சரி.
ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இப்படி கேவலமாக நடத்துகிறீர்களே என்று புரிய வைப்பதற்காக நாய் வண்டியில் ஏற சொல்றியா என்று சொல்வதுதான் சனியனே அப்படின்னு தன் மகனை அப்பன் திட்டுகிறான் என்றால் அவன் சனியனா?
இல்ல நீங்க கொஞ்ச நேரத்துக்கு சரி.
அப்படித்தான் இதை கொள்ள வேண்டும். ஒரு கோபத்தில் இப்படி நடத்துகிறீர்களே, ஒரு அரசியல் கட்சியை களவாடி விட்டார்களா, ஏதேனும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டார்களா?
புரியுது. ம். ம்.
அமைதியான வழியிலே, ஜனநாயக வழியிலே அவருடைய எதிர்ப்பை காட்டுகின்ற போது அதற்கு கூட அனுமதி கிடையாதா? இது என்ன அரசாங்கம்?
புரியுது.
ஒரு போராட்டத்திற்கு இதுவரை 16 போராட்டத்திற்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள். ஒரு போராட்டத்திற்கு அனுமதி உண்டா?
பல்வேறு போராட்டங்களுக்கு இங்க அனுமதி கொடுத்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் RSS பேரணிக்கெல்லாம் அனுமதி கொடுத்திருக்காங்கன்றதை நீங்க மறந்துட்டு பேசுறீங்க.
தவறு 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 தவறா புரிதல் உள்ளது.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்த புறம் அனுமதி மறுக்கப்பட்டது, பலமுறை மறுக்கப்பட்டது.
ம். சரி.
நீதிமன்றத்துக்கு சென்று அந்த அனுமதியை பெற்றுக் கொண்டு வந்தார்கள்.
ம்.
ஒவ்வொரு ஆண்டும், ஒரு ஆண்டு கொடுத்த பிறகு புத்தி இருக்க வேண்டும் அல்லவா, அறிவு இருக்க வேண்டும் அல்லவா?
ம். ம்.
அடுத்த ஆண்டு மீண்டும் நீதிமன்றம் கொடுக்க சொல்லும் என்று தெரிய வேண்டாமா?
ம்.
அடுத்த ஆண்டும் தடை.
இப்படி ஆண்டுக்காண்டு தடை போட்டுவிட்டு அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்றுதான் பெற வேண்டும்.
ம்.
பிறகு அனுமதி காவல்துறை சட்டம் ஒழுங்கை கருத்தில் கொண்டு கொடுக்கணும், அனுமதி கொடுத்தாக வேண்டும் என்று சொன்ன உடனே காவல்துறை என்ன சட்டம் ஒழுங்கை பார்த்து தெரியுமா?
ம். புரியுது. ம். ம்.
அவர்கள் கூடியிருக்கக்கூடிய மைதான மதில் சுவர் இருக்கிறதா, அதிலே அவர்கள் பேரணியை நடத்த வேண்டும்.
ம்.
ஒரு உள்ளரங்கில ஒரு மைதானத்தில் பேரணி நடத்துவது என்பது பேரணியா?
ம்.
எவ்வளவு ஒரு முட்டாள்தனம் இது! கீழ்த்தரமாக ஒரு இயக்கத்தை பார்ப்பது. அரசியல் கட்சி இல்லை அது, அது அரசியல் கட்சி கிடையாது.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு இயக்கத்தை இவ்வளவு கீழ்த்தரமாக பார்க்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு எதிராக அரசியலில் களமாடுகிறார்கள் என்று சொன்னால் இவர்களால் பொறுத்து கொள்ள முடியுமா?
ம். சரி.
முடியாது. அந்த காழ்ப்புணர்வு இவர்கள் வளரவிடக்கூடாது என்று முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இது மாதிரி தலைவர்களை எல்லாம் கைது செய்வது. இது வெட்கக்கேடான செயல், வெட்கக்கேடான செயல்.
புரியுது. ம்.
மின்சார கட்டணம் ஏறுகிறது, மின்சாரம் ஷாக்கடிக்கிறதோ இல்லையோ, கட்டணம் ஷாக்கடிக்கிறது. ஏற்றவே இல்லை கடந்த ஆட்சியில்.
ம்.
ஏற்ற இருக்கிறோம் என்று சொன்னார்கள், அவ்வளோதான். பிடிச்சி நின்னீங்கல்ல, இன்னைக்கு 3 முறை ஏற்றிட்டீங்க மின்சார கட்டணம்.
ம்.
வரி 2 முறை ஏற்றிட்டீங்க.
ம். சரி.
சாக்கடை தண்ணி எடுக்கிறதுக்கு வரி ஏற்றிட்டீங்க, குடி தண்ணீருக்கு வரி ஏற்றிட்டீங்க, பால் 3 முறை ஏற்றிட்டீங்க.
ம்.
வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 4 வருஷம் தான் ஆச்சு.
சரி.
எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றி விட்டோம். என்ன வாக்குறுதி நிறைவேற்றிங்க? அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை. யாருக்கு உரிமை? தகுதியுடையவருக்கு உரிமைன்னு வெற்றி பெற்ற பிறகு தகுதியை யார் நிர்ணயம் செய்ய வேண்டும்? இவரா? ஒரு தாய்க்கு ஒரு வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கிறது, ஒரு மகளிருக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, அந்த மகளிருக்கு தான் தெரியும். கணவன் சம்பாதிப்பான், டாஸ்மாக்கில் கொண்டு போய் போட்டு வந்துடுவான். என்ன பண்ணுவான் அந்த பொம்பளை? தகுதி கணவனுடைய சம்பளத்தை வைத்து நீ வைப்பாய் என்றால் அந்த பெண் பட்டினி கிடக்க வேண்டும்.
இல்ல, நீங்க வாக்குறுதி பத்தி சொல்றதுனால நான் சொல்றேன். ஐயா மோடி அவர்களும் 15 லட்சம் ஒரு ஒரு வங்கி கணக்குல போடுன்னு வாக்குறுதி கொடுத்தாரு.
இல்லை, நீங்க எல்லாமே அதுதான்.
அது மட்டும் இல்ல, மாற்றுக் கட்சிகள் எங்கே ஆட்சியில் இருந்தாலும் அவர்களை பழிவாங்க மாட்டேன் என்ற ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. இப்போ எங்களை பழி வாங்குறாருன்னு திமுக திமுக இடி வச்சு பழி வாங்குறாருன்றாங்க.
யாரை பழி வாங்கியிருக்காங்க சொல்லுங்க? என்ன ஈடி வச்சு பழி வாங்குறது? அப்போ ஈடிக்கு சம்பளம் கொடுத்து உட்கார வச்சுக்கலாமா?
ம்.
அவங்க வேலை அவங்க செய்ய வேண்டாமா?
சரி.
எல்லா மாநிலத்தும் தான் பண்ணாங்க.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் கூட பண்ணியிருக்காங்க.
சரி.
பிஜேபி தலைவர்களையே கர்நாடகாவில் பண்ணி ஒரு எம்எல்ஏவோட பையனை உள்ளே வச்சாங்க.
சரி.
அதுவும் இதே ஆட்சியில் தான் நடந்தது.
ம்.
ஈடிக்கு சம்பளம் கொடுத்து அழகாக உட்காருப்பா அப்படின்னு சொன்னால் மக்களுடைய வரி பணம் யாரோ ஒரு 10 பேருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக வரல.
ம். ம்.
இதுவரை அவர்கள் வேலை செய்யாமல் அரசியல்வாதிகளுக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டிருந்தார்கள்.
ம்.
இப்பொழுது அவர்களுடைய வேலையை செய்கிறார்கள், அரசு தலையிடுவது கிடையாது.
இல்ல, நீங்க இந்த விவகாரத்துல வர்றதுனால நான் சொல்றேன், பாஜகவினுடைய இப்போ டெல்லி முதல்வராக இருந்தவர்கிட்ட அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இடி ரைடை பத்தி பேசி பாஜக பேரம் பேசி நீங்க என் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் பல தகவல் வெளியே வந்திருக்கு.
ஆக
அதே போல செந்தில் பாலாஜி வழக்குல நீதிமன்றத்துல அவரோட வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் வந்து பாஜகவை சார்ந்த அமலாக்கத்துறை வந்து நீங்க ஏன் பாஜகவோட காம்ப்ரமைஸா போகக்கூடாது என்ற கேள்வியை கேட்டாங்கன்னு நீதிமன்றத்திலேயே அதிர்ச்சியான தகவலை சொல்றாரு. அதை எதிர்த்து பாஜக எதுவுமே சொல்லலை எங்களுக்கு அப்படின்னு ரகுபதி குற்றம் சாட்டுறாரு.
ரகுபதி, நான் தான் திரும்பி ரகுபதிங்கிறீங்க. கபில் சிபல் ஒரு வழக்கறிஞர்.
சரி
தன்னுடைய வழக்கு வெற்றி பெறுவதற்காக எந்த வழக்கறிஞரும் எந்த
சார், அமலாக்கத்துறை சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை மேலே குற்றம் சாட்டுறாரு சார் அவரு, பாஜக பேரம் பேசிச்சுன்னு.
ஆமாங்க, குற்றச்சாட்டு வாருங்க. அமலாக்கத்துறை அவரை ஒன்றும் செய்யாது. ஒரு வழக்கறிஞருடைய தொழிலே அவர் பார்க்கிறார்.
சரி.
அவர் அப்படித்தான் தன்னுடைய கட்சிக்காரரை காப்பாற்ற முடியும். புரியுதுங்களா? இது வந்து வழக்கறிஞர் தொழிலே உள்ளது தான்.
சரி.
புதுசாக ஒன்றும் கபில் சிபல் பண்ணல. அவர்கள் ஒரு நாளுக்கு லட்சக்கணக்கான பணத்தை பெறக்கூடிய வழக்கறிஞர்கள். அவர்கள்லாம் நீதி தெரிகிறதோ இல்லையோ நீதிபதியை தெரிந்தவர்கள், சாதாரண ஆட்கள் கிடையாது.
சரி.
அதனால் நீங்கள் கபில் சிபல் எடுத்து கொடுக்கறது, இந்த இங்கே இருக்கக்கூடிய சட்ட அமைச்சர் ரகுபதியை சொல்கிறது, இவையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இவையெல்லாம் ஆங்கிலத்தில் சொன்னால் காசிப்ஸ்
மத்திய அரசு வந்து சிபிஐயும் இடியும் வச்சு எங்களை வந்து பழிவாங்கிறதுக்காக அவங்கள கையாளுறாங்கன்னு சொல்றாரு. எப்படி எடுத்துக்கிறீங்க?
சொல்லுவாங்க. மடியில் கனம் இருக்குது, வழியில் பயம் இருக்குது.
அப்ப இடி நேர்மையா செயல்படுதுன்னு சொல்றீங்க
அது அது எது? அது யார்? அது பிஜேபியா?
சார். அப்படி ஒருவேளை இடி நேர்மையா செயல்படுதுன்னா அதானியோட செல் நிறுவனத்துக்கு 20,000 கோடி முதலீடு எங்க இருந்து வந்ததுன்னு இடி பார்க்க வேண்டியது வேலை இல்லையா?
அது
அதை ஏன் பார்க்கல இன்னும்?
பார்ப்பாங்க. யார் பார்க்கலன்னு சொன்னாங்க? எல்லாம் பார்ப்பாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்களா பார்த்துருக்கேன்னு? அதானி கொடுத்தாரு. அதானியும் அம்பானியும் மோடி வந்த பிறகு தான் தொழிலதிபர் ஆனாங்களா? அதுக்கு முன்னே என்ன நம்ம கோடப்பாக்கம் ரோட்டில் வெங்காயம் விற்றுட்டு இருந்தாங்களா? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
சரி
அவர்கள் ஏற்கனவே தொழிலதிபர்கள் தான்.
சரி. தவெக தலைவர் விஜய சம்பந்தமே இல்லாம இவரும் பிஜேபி இது திமுகவோட பி டீம்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டார். நேற்று இணையதளம் முழுக்க அண்ணாமலை வெர்சஸ் விஜய்ன்ற மாதிரி ஒரு சண்டைகளை நீங்க போயிருந்து நீங்க பாருங்க.
என்ன சொன்னார்? என்ன சொன்னார் தவெக? நீங்கள் சும்மா தொடச்சிட்டு போறீங்க. பிஜேபியை பற்றி என்ன சொன்னார்? அவர் திமுகவோட பி டீம் சொல்கிறார்.
சொல்றேன்.
பிஜேபியை எதுக்காக அவர் வந்து பிஜேபியை பற்றி அவர் பேசினார்? இந்த போராட்டத்தை பற்றி தானே?
சரி.
இந்த போராட்டத்துக்கு தானே விமர்சனம் பண்ணார், தேவையற்ற போராட்டம்னு.
ஆமா. ம்.
அப்போது திமுகவோட பி டீம் சொல்கிற என்ன தப்பு இருக்குது?
ம்.
இது நியாயமான போராட்டம்னு திருமாவளவன் சொல்லக்கூடிய அளவிற்கு கூட ஒரு மனிதாபிமானமற்ற ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அரசியல் தெரியவில்லை. நேரடியாக சினிமாவிலிருந்து வந்திருக்கிறான். எல்லோரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது.
சார், தேவை இருக்கும்போது ஆளுநர்கிட்டயே எடுத்து போயிட்டு லெட்டரை கொடுத்தவங்க சார் அவங்க.
அது எல்லாம் சும்மா, அதெல்லாம் சால்ஜாப்பு, மக்களுக்கு காட்டுற விளம்பரம்.
சரி.
எம்ஜிஆர் என்று எல்லோரையும் நினைத்துக் கொள்கிறார்கள்.
ம்.
எம்ஜிஆர் எளிதிலே அரசியலில் வெற்றி பெறவில்லை. ஆரம்ப காலத்திலிருந்து அரசியல் கட்சியில் இருந்தவர் தான்.
ம்.
பிறகு வெளியேற்றப்பட்ட பின்னாலே கட்சி துவங்கி வெற்றி பெற்றவர். மக்கள் மத்தியிலே பல நல்ல பழக்க வழக்கங்களை அறிமுகப்படுத்தியவர். தன்னுடைய சினிமாவிலே கூட தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடாது என்று சொல்வார். விஜய் மேலே கேஸே போட்டாங்க, சிகரெட்டை போட்டு இது போட்டார்.
சரி. ம்.
ஒரு தவறான இளைஞர்களை தவறான வழிக்கு கொண்டு போறீங்கன்னு ஒரு அம்மா கேஸே போட்டாங்க.
சரி.
அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை நெறியில் வாழக்கூடிய, நாம் வந்து பர்சனலாக விமர்சிக்க விரும்பலை, அது சினிமா காட்சிக்காக அவர் செய்திருக்கிறார், நான் அதை விமர்சிக்க விரும்பலை.
ம். ம்.
நீ எப்போ வந்து சாராயத்தை எதிர்த்து அதனுடைய அலுவலகத்தில் இந்த மாதிரி ஊழல் நடக்கிறதே என்று கேள்வி கேட்க சென்றவர்கள், ஜனநாயக ரீதியாக போராட சென்றவர்களை வீட்டு கைதி, வழியிலே கைது, இவற்றையெல்லாம் அரசு செய்கின்ற பொழுது அந்த அரசுக்கு சாதகமான அளவில் உன்னுடைய அறிக்கை அமையுமானால் நீ அது ஆளுங்கட்சியினுடைய பி டீம் தானே.
ம். சார், அவங்களும் இந்த டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையில சீக்கிரமா இடி வந்து இதுக்கான முடிவுகளை சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம மத்திய அரசிடம் நாங்க வந்து வலியுறுத்த போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருந்து அவர் வலியுறுத்துறாரு.
அதாவதுங்க
அதே அரசியல் கட்சியோட மாநில தலைவரா இருந்து நீங்க அதுக்கான நீதியை சீக்கிரமா வாங்கி கொடுத்துடலாமேன்னு அவர் கேட்கிறாரு.
அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆக அடிக்கப்படுகின்ற கொள்ளை உண்மைதானா என்று நீங்கள் சொல்ல வேண்டும் சொல்கிறார்.
ம்.
விற்கப்படுகின்ற டாஸ்மாக்கை மூட வேண்டும், குறைக்க வேண்டும் என்று அவர் சொல்லலை அறிக்கையில்.
சரி.
கொள்ளை ஈடு எதுக்கு போயிருக்கு, நீ ஏன் இவ்வளோ பாட்டில் வைக்கிறதுன்னு கேட்கவா போயிருக்கு?
ம்.
இவ்வளோ காசு கணக்கில்லாமல் ஏன் செய்தாய், இது எங்கிருந்து வந்தது என்று அவர்களுடைய கடமை தான் அவர் இது உடனடியாக எங்களுக்கு வேணும்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட முதல் சுற்றிலேயே ஒரு பொருளாதார குற்றம் என்பது ஒரே நாளிலே முடியக்கூடியதல்ல.
ம். சரி.
என்னென்ன அவர்களுக்கு தகவல்கள் வருகிறதோ எல்லா இடத்திலும் விசாரிக்க வேண்டும்.
ம்.
இப்போ 10,000 கோடின்றாங்க. இப்போ சில ஊடகத்தில் 40,000 கோடின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க,
சொல்றாங்க. 1,00,000 கோடின்னு கூட சொல்லுவாங்க.
சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இடி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது 1000 கோடிக்கு மேல்.
ம்.
நான் அதை மட்டும் தான் பிடிச்சிக்கிறேன்.
ம்.
உங்களை மாதிரி ஊடகம் உள்ளவங்க 40,000 கூட சொல்வீங்க, பிஜேபி 15 லட்சம் கொடுத்ததுன்னு சொன்ன மாதிரி சொல்வீங்க.
ம். சொல்லுவாங்க.
அதெல்லாம் வந்து சொல்ல வைப்பாங்க அவங்க, அடுத்து ஜெயிக்கணும்.
ம். ம்.
இப்போ அவர்கள் திமுகவுக்கு அந்த பிரச்சனை என்ன என்று சொன்னால், இவற்றை எல்லாம் நம்ம அமலாக்கத்துறை பிடித்து விட்டால் அவர்கள் அடுத்த தேர்தலை சந்திப்பது எப்படி?
ம்.
ஒரு குவார்ட்டரும் பிரியாணியும் 2000 ரூபாயும் எங்கிருந்து கொடுக்க முடியும்? அதை வைத்துத்தான் இத்தனை கடந்த ஆட்சிக்கு வந்தார்கள், பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றார்கள்.
சரி. ம்.
இப்பொழுது அதை மத்திய அரசு என்ன நடக்கிறது என்பதை ஆய்வு செய்துவிட்டு உடனே நுழைந்து விட்டார்கள். 1.5 ஆண்டு இருக்கு இன்னும் தேர்தலுக்கு, ஒரு ஆண்டாவது இருக்கு.
ம். புரியுது. ம்.
அதுக்குள்ள தேர்தல் நேரத்தில் பண்ண பழிவாங்கல்.
ம்.
தேர்தலுக்கு முன்பாகவே இவர்கள் யார் என்று மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும், எந்த பணத்தை கொடுக்கிறார்கள் என்று புரிய வேண்டும்.
சரி.
நம்முடைய வீட்டு மாணவர்கள் கள் குடிக்க, மாணவிகள் குடிக்கிறாங்க.
ம்.
என்ன நியாயம் இதெல்லாம்? எப்படி அனுமதிக்கிறீங்க? எப்படி 18 வயசுக்கு
இல்ல, மாணவர்கள் மாணவிகள் குடிக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இந்திய அரசு போட்டிருக்கா ஏதாவது?
18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு விற்கவே கூடாதுன்னு சட்டம் இருக்குது.
விற்கக்கூடாதுன்னு இருக்கு, மாணவிகள் குடிக்கக்கூடாதுன்னு இருக்குங்களா?
அவங்க எங்கேருந்து வாங்கினாங்க?
ம்.
அவங்க அப்பா அம்மா ஊற்றி கொடுப்பாங்களா? என்ன பேசுகிறீங்க நீங்கள்? அவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது? 18 வயசுக்கு கீழே தனியாக ஒருவன் வாழ்ந்தாலும் கூட அவனுக்கு இந்த சாராய பாட்டில் கொடுக்கக்கூடாதுன்னு சட்டமே இருக்குது.
ம்.
ஆனால் இன்றைக்கி வைன் ஷாப் வாசலில் எவ்வளோ சின்ன பசங்க இருக்காங்க, எவ்வளோ பேர் பிளாட்ஃபார்மில் உட்காந்து குடிக்கிறாங்க.
ம். புரியுது.
பள்ளி மாணவிகள் எப்படி குடிக்கிறாங்க?
சார் அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை சார். அதை நீங்க எப்படி எதிர்க்கிறீங்களோ அதே போல மக்கள் எல்லாருமே அதை எதிர்க்கிறாங்க. அதுக்காக என்னென்ன வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவீங்க? A1 குற்றவாளி ஸ்டாலின் அண்ணாமலை சொல்றாரு. அதே போல நாங்க மோடியை A1 குற்றவாளின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க.
ஆமாம், சொல்லுங்க, ஆதாரம் தான் சொல்லுங்க.
A1 குற்றவாளின்றதுக்கு என்ன சார் ஆதாரம் உங்களுக்கு இருக்கு?
Modi இந்த இடத்துல இவ்வளவு வாங்கிட்டாரு, சந்தேகம் இருக்கு.
ஸ்டாலின் A1 குற்றவாளின்னு என்ன ஆதாரம் இருக்கு?
என்னங்க?
ஸ்டாலின் A1 குற்றவாளின்னு என்ன ஆதாரம் இருக்கு?
ஒன்றும் ஆதாரம் இல்லைங்க.
ம்.
பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா வாங்கினாருங்கிறதுக்கு ஆதாரம் வேணுமா? பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா கொடுத்து வாங்கினாங்கன்னா அதை நீங்கள் குடிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும்.
ம்.
குடிக்கிற நண்பர்கள் உங்கள்கிட்ட இருந்தால் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒரு கிளாஸ் எவ்வளோ தெரியுங்களா? 5 ரூபா.
ம்.
1 ரூபா கிளாஸ். தண்ணி பாக்கெட்டு 5 ரூபா, 1 ரூபா. அது இதெல்லாம் உங்களுக்கு எப்படி ஐயா தெரியும்?
ம்.
போனீங்களான்னா போனேன்.
ஆ.
என்ன நடக்குது நம்ம தெரியணும்ல, சும்மா பேசக்கூடாது.
சரி.
நீங்கள் கேட்குறீங்க, நான் பேசக்கூடாது.
ம். ம்.
இந்த பணமெல்லாம் யாருக்கு செல்கிறது? அப்படியே விட்டுருவானா? ஒயின் ஷாப் நடத்துகிறவன், நீ எல்லாம் சாப்பிட்டுக்கோ தம்பிங்களா, நீங்கள் ஏற்றி கொடுக்குறது நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, கொடுப்பாங்களா?
ம். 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 ம்.
எங்கேயாவது உண்டா? ஆக இவற்றையெல்லாம் இப்படி செய்ய வேண்டும் என்று வழிவகுத்து கொடுத்தவர்களுக்குத்தான் இந்த பணம் செல்கிறது.
சரி.
அந்த பணம் கட்சிக்கு செல்கிறது. கட்சியினுடைய தலைவர் யார்? கட்சிக்கு சென்றால், இதை வைத்து கட்சி நடத்தினால், இதை வைத்து தேர்தலை சந்தித்தால் இந்த கட்சியினுடைய தலைவர் A1, சந்தேகமே கிடையாது.
ம். அதேதான் அவங்களும் சொல்றாங்க. இவ்வளவு பேரை வந்து அமலாக்கத்துறை வந்து இது சந்தேகத்தின் பேர்ல அவங்க மேல வழக்கு போட்டிருக்கு. அவங்கள பாஜகவுல இணைச்ச பிறகு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. அப்போ அந்த வழக்கு இப்ப அவங்க புனிதராயிட்டாங்க. அவங்க எல்லாம் கட்சிக்குள்ள சேர்த்துட்ட மோடி வந்து A1 கேக்குறாங்க.
புனிதரானத்தை நான் சொல்லிட்டேனுங்க.
ம்.
வழக்கு நிலுவையில் இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்குங்க, புனிதராயிட்டார்.
இல்ல அதே மாதிரி மோடி A1 சொல்லாமான்றாங்க.
இந்த கேள்வி கேட்கிற தகுதி யாருக்கு இருக்கும் தெரியுங்களா?
ம்.
முதுகெலும்புள்ள கை நீட்டாதவனுக்கு இருக்கு.
சரி.
நீ 8 அமைச்சர்கள் ஊழல் என்று சொல்லி ஆளுநரிடத்தில் உன் கையாலே ஊர்வலமாக சென்று கொடுத்து எதிர்கட்சியாக இருந்த பொழுது இப்பொழுது அவர்கள் மந்திரி சபையில இடம் கொடுத்திருக்கிறாயே, இங்கே தான் பிரச்சனை.
ம். ம். சரி.
மோடி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லலாம்.
ம்.
மோடி இதுக்கு முன்னே அவங்க மேலே ஜனாதிபதிகிட்ட போய் ஊர்வலமாக போய் கொடுத்தாரா?
சரி.
நீங்கள் 8 பேரை கொடுத்துட்டு அவர் மேலே பழி சுமத்துறீங்க.
ம்.
இதை மாற்றுங்க முதல்ல. அவங்க
சார் அமைச்சர் அதுக்கான சிறை தண்டனையில இருந்துட்டு தான் சார் இப்ப பிணையில வெளியே வந்திருக்காரு. அவரை A1 சொன்னா கூட ஏத்துப்பாங்க சார். ஸ்டாலின் என்ன சார் பண்ணாரு?
பிணையில எப்படி சொல்லி வந்தாருங்க? நீங்கள் என்ன ஊடகத்தில் தான் நிற்கிறீங்க. பிணைக்கு என்ன சொல்லி வந்தார்?
சரி, அமைச்சர் இல்லைன்னு சொல்லி வந்தாரு.
இப்போ ஏன் அமைச்சராக இருக்காரு?
ம்.
எப்படி இருக்காரு சொல்லுங்க.
ம்.
நீதிமன்ற அவமானம் இல்லையா? இது அவமதிப்பு இல்லையா?
நீதிமன்றமும் கேட்டிருக்கு, அவர் அமைச்சரா தொடருமான்றதெல்லாம் கேட்டிருக்கு.
அப்புறம் காட்ட வேண்டியதை காட்டி, கொடுக்க வேண்டியதை கொடுத்து, பெற வேண்டியதை பெற வேண்டும்.
ம். ஓ.
அண்ணாதுரை சொன்னார்.
ம்.
அதை கடைப்பிடிக்கிறாங்களா சொல்லுங்க?
ம். சரி.
எப்படியா ஒரு நீதிமன்றத்தில் பிணை கொடுத்துருக்காங்க, மந்திரி இல்லைன்னு சொன்னதுனால கொடுத்துருக்காங்க.
சரி.
எல்லாம் போட்டுங்க. ஹேபியஸ் கார்பஸ்ன்னு ஒன்று இருக்குது, ஆள்கொணர்வு மனுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இவருடைய செந்தில் பாலாஜியுடைய தம்பி இருக்கானா செத்து போயிட்டானா எங்கே இருக்கிறான்?
ம். ம்.
இந்த காவல்துறை ஹேபியஸ் கார்பஸ் போட்டு எங்கே இருக்கான்னு தேடி கொண்டு வர முடியாதா? எத்தனை வருஷம் ஆச்சு? 4.5 வருஷம் ஆச்சு.
ம்.
ஏன் அவன் கொண்டு வரல?
ம்.
எங்கே இருக்கிற? யாருடைய பாதுகாப்பில் இருக்கிற?
ம். புரியுது, புரியுது.
சொல்லுங்க. இன்னும் இல்லைங்க.
ம்.
எங்கே அவங்க வீட்டில் செந்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு ஹேபியஸ் கார்பஸ் போட்டாங்க.
ம்.
எங்கே இருக்கான்னு தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு பத்திரிக்கையெல்லாம் வருது.
புரியுது.
தனியார் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, அரசினர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, பத்திரிகையில் அன்றாடம் வருகிறது. அதை பார்த்து கூட ஆள்கொணர்வு மனுவை அவர்கள் வீட்டிலே உள்ளவர்கள் போட்டார்கள்.
ம். ம்.
ஆனால் அவருடைய தம்பிக்கு ஆள்கொணர்வு மனு அவர்கள் வீட்டிலே கூட போடலையே.
ம். புரியுது.
என்ன அதில் புரிதல்?
ம்.
ஏன் எவ்வளவு அட்டூழம், எவ்வளவு அக்கிரமம்! இதெல்லாம் வந்து ஒரு நாகரிகமானதா? எவ்வளவு அநாகரிகமான செயல்!
புரியுது.
மக்களை முட்டாள்களாக அல்லவா புரிந்து வைத்திருக்கிறீர்கள்?
ம்.
கேப்பையில் நெய் வடியுது என்று சொல்கிறீர்கள். கேட்கவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான்.
ம்.
எப்பொழுது விழிப்புணர்வு அடைவது?
ம்.
அண்ணாமலை தெருவிற்கு வந்தார், விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார்.
ம்.
இன்னும் பல பேர் வர வேண்டும். திருமாவளவன் இப்பொழுது பாதி வந்திருக்கிறார்.
ம்.
இது எதிர்ப்பு நியாயமானது என்று வந்திருக்கிறார்.
ம்.
நாளை எதிர்ப்பு மட்டுமில்லை, இந்த அரசாங்கம் இதை மூடவில்லை என்று சொன்னால் நானும் எதிர்ப்பேன். வரக்கூடும், வரக்கூடும், தெரியாது.
சரி, சரி. ம். புரியுது.
கூட்டணி எந்த கட்சி வேணால் யாரோட வேணாலும் போகலாம்.
புரியுது.
ஏன்னா கணக்கு தான், கொள்கை இல்லை.
ம்.
ஆக கல் இறக்குமதி செய்தால் கிராமத்திலே உள்ளவர்கள் பிழைப்பு நடத்துவார்கள், நேர்மையாக இருப்பார்கள். அதை குடிப்பவருடைய உடல் நலம் பாதிக்காது, அதற்கு தடை.
புரியுதுங்க சார்.
ஆனால் கட்சிக்காரர்கள் நடத்துகின்ற ஆலைகளில் இருந்து இன்னும் நீங்கள் அந்த விஷச்சாராயத்தில் செத்து போனாங்க இல்லையா, எவ்வளோ 160 பேரா?
ம். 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 ம்.
அது முடிஞ்ச மூணாவது நாளே 2 பேர் செத்து போயிட்டாங்க. ஒயின் ஷாப் எதிரில் ஒரு ஹோட்டலில் கேட்டால் அங்கேருந்து தான் ஒயின் ஷாப் ஒயின் இது சாராயம் வாங்கிட்டு வந்து குடித்தாங்க.
ம். ம். சரி. ம்.
ஆளும் திடீர்னு செத்து போயிட்டாரு.
ம்.
அப்போது அங்கேயே கள்ளச்சாராயம் விற்கிறீங்களே,
ம். புரியுது.
டாஸ்மாக்கில் கள்ளச்சாராயம் விற்கிறீங்களே, அப்புறம் நீங்கள் என்ன நல்ல சாராயம் கொடுக்குறேன்றீங்க?
புரியுது. ம்.
அதுக்கு கல் கொடுங்க.
ம். புரியுதுங்க சார். புரியுது.
அதனால் இந்த கள்ளுக்கடை ஒரே நாளில் ஒழிக்க முடியவில்லை என்று சொன்னாலும் கூட படிப்படியாக, அதாவது இந்த ஒயின் ஷாப் ஒரே நாளில் ஒழிக்க முடியவில்லை என்று சொன்னாலும் கூட படிப்படியாக குறைத்து கொண்டு கள்ளை அறிமுகப்படுத்த வேண்டும்.
ம்.
அப்படி செய்தால் டாஸ்மாக் மூடப்படும். டாஸ்மாக் மூடினா திமுகவினுடைய பெருச்சாளிகளுக்கெல்லாம் பணம் வராது, கட்சி நடத்துவதற்கு பணம் வராது.
புரியுது.
அதை நாங்கள் எப்படி செய்ய முடியும்? ஏதாவது சென்ஸோடு பேசுறீங்களான்னு என்னை கேட்பாங்க. அறிவோடு தான் பேசுகிறீங்களா, நிலையில தான் பேசுகிறீங்களா, இந்த காலத்தில் எங்களுக்கு யார் யார் கொடுப்பான்னு என்னை கூப்பிட்டு கேட்பாங்க.
சரி.
அந்த அளவில் தான் தமிழ்நாடு இருந்துக்கிட்டு இருக்கு.
புரியுது.
படிப்படியாக இதை குறைக்க வேண்டும். இது தீங்கு. நீங்கள் வள்ளுவன் சேனல் நடத்துறீங்க, கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரமே இருக்குங்க.
இருக்கு. இருக்கு.
132 அடிக்கு வள்ளுவருக்கு சிலையை வச்சுட்டு சதா சர்வகாலமும் நீங்கள் வந்து சாராய கடை திறந்து வச்சு குடிங்கடா குடிங்கடா குடிங்கடான்னா வள்ளுவனுக்கு சிலை எதுக்கு இப்போ?
புரியுது.
புரியுது.
ஒருவனுக்கு ஒருத்தையும் வள்ளுவன் சொல்லிருக்கிறான்.
ம்.
நீங்கள் வந்து மனைவி துணைவி இணைவின்லாம் வச்சுக்கிட்டு, நான் பொதுவாக சொல்கிறேன், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லியே, அப்படி நடத்துனீங்கன்னா அவர் சொன்ன கற்புன்றது எங்கே?
தனிப்பட்ட விவகாரத்துல நம்ம போனா நல்லா இருக்கும். சரி. ம். புரியுது.
ராமசாமி நாயக்கர் என்ன சொல்கிறாரு? கற்பு பெண்ணுக்கு மட்டும் இல்லை, கற்பு அந்த கற்பையை அறுத்து போட வேண்டும், பெண்கள் சமம் வேண்டும் என்று சொன்னால் கிராப் வெட்டி கொள்ள வேண்டும், பேண்ட் ஷர்ட்டு போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு.
புரியுது, புரியுது. புரியுது. புரியுது.
அப்போதான் ஆணுக்கு பெண் சமமாக இருக்க முடியும்.
ம்.
ஆண் புடவை கட்டி கொள்ள வேண்டும் சொல்ல, ஏன் சொல்ல?
ம். புரியுது.
ஆண் புடவை கட்டி கொண்டாலும் சமமாயிடும்ல, நீ ஏன் பெண்ணுக்கு மட்டும் சொல்ற?
ம்.
அப்போ இது பெண்ணடிமைத்தனம் இல்லையா? பெண்களுடைய உறவு முறையை கெடுப்பது, குடும்பத்தினுடைய உறவு முறையை கெடுப்பது அல்லவா?
புரியுது.
தமிழக ஒழுக்கத்தை கெடுப்பது அல்லவா? இந்த ஒழுக்க கேட்டினுடைய மண்ணா இது.
புரியுது.
அதைத்தான் பாராளுமன்றத்தில் நீங்கள் பேச வைத்து விட்டீர்களே, தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று. இதுதான் தமிழனுடைய மண்ணா இது? அந்த காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னவருடைய மண்ணா? தங்கத்தட்டிலே கொடுத்த மலம் திருக்குறள் என்று சொன்ன அவருடைய மண்ணா?
ம்.
ஐம்பெருங்காப்பியங்களிலே சிலப்பதிகாரம், நான் அவருடைய மொழியில சொல்லலை, கொஞ்சம் அழகா சொல்றேன், விலைமாதருடைய கதைன்னு சொன்னார். அதுதான் தமிழ் ஐம்பெரும் இலக்கியங்கள் தமிழ்ல. அதில் ஒரு இலக்கியத்தை உனக்கு என்ன கொடுத்த தமிழ் அப்படின்னு அவர் சொல்கிற வார்த்தை தேல ஆரம்பிக்கிறது.
புரியுது.
விலைமாதரை பற்றி கதை, இதெல்லாம் தேவையா? இங்கிலீஷ் எப்படி இப்படி சொன்னவருடைய மண்ணா இது? தமிழ்நாடா? என்ன நாடு? லண்டன் நாடா? லண்டன்லேருந்தே ஆட்சி செய்யுன்னு சொல்றதுக்கு எல்லா விதத்திலேயும் ஆ முதல் அக்கண்ணா வரை எல்லா விதத்திலேயும் தமிழர்களுக்கு விரோதமானதும், மக்களை கொள்ளையடிப்பதும், மக்களை முட்டாளாகவே மொழி பிரச்சனை உட்பட மக்களை முட்டாளாகவே வைத்திருப்பதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் 67லேருந்து உழைத்து கொண்டுதான் இருக்கிறது.
ம்.
எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் இருக்கின்ற நேரத்தில் அதை சற்று தடுத்தார்கள்.
ம்.
இப்பொழுது அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த தலைவர்கள் ஆளுமைகள் இல்லாத காரணத்தினாலே இவர்கள் துளிர்விட்டு இப்பொழுது குதிக்கின்றார்கள். 26 மக்கள் உணர்ந்து கொண்டு இவர்களுக்கு தகுந்த மரியாதையை கொடுப்பார்கள்.
புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.